நாட்டிலேயே உழைக்கும் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவில் உழைக்கக்கூடிய பெண்கள் இந்தியாவில் நூறு பர்சன்டேஜ் என்றால் அதில் நாற்பத்தி இரண்டு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும்தான் பெண்கள் இருக்கிறார்கள். உழைக்கக்கூடிய பெண்களாக சொந்த காலில் நிற்கக்கூடிய பெண்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாக தங்கக்கூடிய வகையில் இந்த மகளிர் தோழியர் என்ற விடுதி திறக்கப்பட்டுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி பேச்சு.
மகளிருக்கான விடுதிகள் மட்டுமில்லாமல் மகளிர் விடுதலைக்கான ஒரு வழியாகவும் ஒரு வழிமுறையாகவும் இந்த சகோதரி தோழி விடுதிகளை நாம் பார்க்க வேண்டும். அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்
தூத்துக்குடி மாநகரில் தங்கி பணிபுரியும் பெண்களுக்காக தூத்துக்குடி ஆசிரியர் காலனி பகுதியில் மறுசீரமைக்கப்பட்ட பதினெட்டு படுக்கைகள் கொண்ட மகளிர் தோழி விடுதியை இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமை தாங்கி மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலையில் அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி ஆகியோர் திறந்து வைத்தனர். பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எம்பி கூறுகையில், இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியில் உழைக்கும் சகோதரிகளுக்காக உழைக்கக்கூடிய பெண்களுக்காக மகளிர் விடுதிகளை துவங்க வேண்டும் என்று, ஏனென்றால் எங்கே போய் தங்குவது, ஒரு பெண்ணுக்கு வெளியூரில் வேலை கிடைக்கிறது, வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள், அதுவே அவர்களுக்கு பெரிய விஷயம். பாதுகாப்பான சூழலில் தங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்றால் அந்த வேலை வாய்ப்பை இழந்து விடுகிறார்கள். அந்த வாய்ப்பு எந்த ஒரு பெண்ணுக்கும் இழப்பாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக இதுபோன்ற விடுதிகளை தமிழ்நாடு முழுவதும் உருவாக்கி கொண்டு தந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் பெருமையோடு சொல்கின்றோம், நாட்டிலேயே உழைக்கும் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவில் உழைக்கக்கூடிய பெண்கள் இந்தியாவில் நூறு பர்சன்டேஜ் என்றால் அதில் நாற்பத்தி இரண்டு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும்தான் பெண்கள் உள்ளார்கள். உழைக்கக்கூடிய பெண்களாக சொந்த காலில் நிற்கக்கூடிய பெண்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாக தங்கக்கூடிய வகையில் இந்த மகளிர் தோழியர் என்ற விடுதி திறக்கப்பட்டுள்ளது. மகளிருக்கான இந்த விடுதி மிகவும் பயனுள்ளதாகவும் இன்று இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணித்து அது போன்ற செக்யூரிட்டி இருக்கக்கூடிய ஒன்றாகவும் பாதுகாப்பு எல்லா வசதிகளும் அடிப்படை வசதிகள் இருக்கக்கூடிய ஒன்றாக பதினேழு பேருக்கு மேல் தங்கக்கூடிய ஒரு விடுதியாக உள்ளது. குறைந்த நாட்கள் தங்கக்கூடிய பெண்கள் செமினார் அட்டெண்டர் பண்ணுவதற்கு அதற்கு ஏற்றாற்போல் இந்த விடுதி அமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ரிஜிஸ்டர் பண்ணுவதற்கும் இரண்டு சகோதரிகள் வந்துள்ளனர், படிப்பிற்காக வந்துள்ளனர். பல விடுதிகளில் தனியார் தங்கும் விடுதிகளில் கட்டணம் அதிகமாக உள்ளது. எல்லோரும் அந்த கட்டணத்தை செலுத்தி தங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. தற்பொழுது அரசு விடுதிகளில் குறைந்த கட்டணமாக இரண்டாயிரம் நியாயமான விலையிலேயே எல்லா வசதிகளும் பாதுகாப்பாக கிடைக்கக்கூடிய மகளிருக்கான விடுதியாக மட்டும் இல்லாமல் மகளிர் விடுதிகளுக்கு ஒரு வழியாக விடு வழிமுறைகளை சகோதரி தோழி விடுதிகளை பார்க்க வேண்டும். அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் தொண்ணூத்தெட்டு பேருக்கு தையல் இயந்திரங்களை பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாவட்ட சமூக நல அலுவலர் பிரேமலதா, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவமனை தலைவர் அருண்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே பல்வேறு பகுதிகளிலே உழைக்கும் சகோதரிகளுக்காக, உழைக்கக்கூடிய பெண்களுக்காக மகளிர் விடுதிகளை துவங்க வேண்டும் என்று ஏனென்றால் அது எங்கே போய் தங்குவது ஒரு பெண்ணுக்கு வெளியூரில் வேலை கிடைக்கிறது வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அவர்கள் பெறுகிறார்கள் அதுவே ஒரு பெரிய விஷயம் ஆனா ஒரு பாதுகாப்பான சூழலிலே அவர்கள் தங்குவதற்கு வாய்ப்பில்லை என்றால் அந்த வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பை அவர்கள் இழந்து விடுகிறார்கள் அந்த வாய்ப்பு எந்த பெண்ணுக்கும் ஒரு இழப்பாக மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தோழி விடுதலைகளை விடுதிகளை தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு நம்ம பெருமையோடு சொல்கிறோம் நாட்டிலே வந்து உழைக்கக்கூடிய பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய பெண்கள் நூறு சதவிகிதம்னா அந்த நூறு சதவிகிதத்துல நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் தமிழ்நாட்டில இருந்து மட்டுமே இருக்கக்கூடிய பெண்கள் அங்கே வேலைக்கு போகக்கூடியவர்களாக உழைக்கக்கூடியவர்களாக சொந்த காலில் நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு தங்கும் இடங்களை உருவாக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மகளிருக்கான தோழியர் விடுதிகளை அவர்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது இங்கே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய மகளிருக்கான இந்த விடுதி இது மிக பாதுகாப்பான ஒன்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து மானிட்டரிங் இருக்கும் அதே நேரத்தில் செக்யூரிட்டி இருக்கக்கூடிய ஒன்றாகவும் பாதுகாப்பு எல்லா வசதிகளும் அடிப்படை வசதிகளும் இருக்கக்கூடிய ஒன்றாக பதினேழு பேருக்கு மேல் தங்கக்கூடிய ஒரு விடுதியாக குறைந்த நாட்கள் சில பேர் வந்து ஏதாவது ஒரு செமினார் அட்டென்ட் பண்றதுக்கோ ஒரு கோர்ஸ் அட்டென்ட் பண்றதுக்கோ வரக்கூடிய பெண்கள் மூணு நாலு நாட்கள் தங்க வேண்டும் என்றால் அதற்கும் வழிவகை செய்திருக்கிறேன் என்று அமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டிருந்தார்கள் இங்கேயே நான் இன்று திறக்கக்கூடிய அன்றே ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெண்டு சகோதரிகள் வந்திருந்தாங்க ஒருத்தங்க சேலத்துல இருந்து வந்திருந்தாங்க இன்னொருத்தங்க வந்து ராமநாதபுரத்துல இருந்து படிப்பதற்காக இரண்டு பேருமே இங்கே தூத்துக்குடியிலே வந்து தங்குவதற்கு வாய்ப்பு வேண்டும் என்று ஏன்னா பல இடங்கள்ல தங்கக்கூடிய விடுதிகள்ல தனியார் விடுதிகள்ல கட்டணம் மிக அதிகமாக இருக்கிறது எல்லாராலையும் அப்படிப்பட்ட கட்டணத்தை செலுத்தி அங்கே தங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இந்த நம்முடைய அரசு விடுதிகள்ல இரண்டாயிரம் ரூபாய் தான் அதனால நியாயமான ஒரு விலையிலே பாதுகாப்பும் எல்லா வசதிகளும் கிடைக்கக்கூடிய வகையிலே இது மகளிருக்கான விடுதிகள் மட்டும் இல்லாமல் மகளிர் விடுதலைக்கான ஒரு வழியாகவும் ஒரு வழிமுறையாகவும் இந்த சகோதரி தோழி விடுதிகளை நாம் பார்க்க வேண்டும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.